அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட மருதமுனை பெரிய நீலாவணை அக்பர் கிராமத்தில் வீடொன்றில் இன்று இரவு திடீரென ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக குறித்த வீடு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. மின்னொழுக்கு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என ஆரம்ப கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் ஏற்பட்டதும் உடனடியாக செயற்பட்ட அருகிலுள்ள பொதுமக்கள் தீயை அணைக்க சுமார் ஒரு மணி நேரமாக முயற்சி செய்துள்ளனர். குறித்த தீ விபத்து சம்பவம் தொடர்பாக கல்முனை மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவிற்கு பல தடவைகள் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியும் தமக்கு உடனடியாக தொடர்பு கொள்ள முடியாமல் போனதாகவும், பின்னர் குறித்த இடத்திற்கு சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பின்னர் வருகை தந்த கல்முனை மாநகர சபையின் தீயணைப்பு வாகனத்திலிருந்து நீரை விசிற முடியாமல் போனதாகவும், பொதுமக்கள் பாத்திரங்களை கொண்டு நீரை விசிறி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக சம்பவத்தை நேரில் கண்ட ஒருவர் கருத்தை வெளியிட்டார்.
இன்று மருதமுனை அக்பர் கிராமத்தில் இருக்கின்ற நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிராம ரோட்டில் இருக்க வீடு பவர் ஷோட்டால் ஷோட்டாகி பற்றிட்டு இதை பற்றி நாங்கள் வீட்டில் இங்கே வந்துட்டோம். வந்து அணைக்கிறதுக்கு நாங்கள் ஃபுல்லாக எங்களோட எங்களோட லேண்டை முதலுதவிகளை எந்த அளவு செய்வோமோ அந்த அளவுக்கு ஐம்பது பேரை நாங்கள் செஞ்சு நாங்கள் அணைச்சி ஃபயர் சர்வீஸுக்கு கோல் அடித்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது கோல் அடிச்சேன், எந்த ஒரு ஆன்சர் பண்ணலை. திருப்பி அதுக்கப்புறம் நாங்கள் ஒர்க் பண்ணுற ஆள் கோல் அடிச்சு சொல்லி ஒரு ஒன் ஹவர் போல வந்தாங்க. அவங்களோட வண்டி வந்து அதிலிருந்து ஒரு டூ ஹவர்ஸ் அவங்களோட வாகனம் வேலை செய்யுது. ஒரு வாகனத்தில் எந்த ஒரு தண்ணி எங்களுக்கு வரல. நாங்கள் நின்றாக்கள் எங்களை பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபுல்லாக அணைக்கிறது நல்ல உதவி செஞ்சு அந்த ஹவுசர் உள்ளுக்கு இறங்கி தண்ணி அள்ளி அள்ளி தந்து மேக்சிமம் நாங்கள் எங்களை ஏண்ட அளவுக்கு இதை அணைச்சேன். இந்த அணைச்செங்களை ஃபுல்லாக நடந்துச்சுன்னா அந்த வீட்டை பார்த்தவங்களுக்கு வழங்கும். இன்றைக்கும் கூட அவங்களோட உடுப்பு மாற்றுறது கூட உடுப்பு இல்லை. அந்த அளவுக்கு ஃபுல்லாக பத்திட்டு பிள்ளையோட கல்வி நடவடிக்கை இல்லை. கல்வி நடவடிக்கை இல்லாத நிலையை வந்து இங்கே வந்து ஆயிடுச்சு. இதில் மற்ற விஷயம் என்னன்னா, இது வந்த ஃபயர் சர்வீஸ்ன்ற விஷயம் கண்ண மாநகர சபையிலேருந்து வந்தாங்க. எந்த ஒரு அவங்களுக்கு ஒரு சேஃப்டி கார்டு இல்லை, எந்த ஒரு பிரியோசனம் இல்லாத ஒரு மாநகர சபையிலேருந்து இந்த இது வந்து இருந்துச்சு. இந்த இந்த ஃபயர் சர்வீஸ் வண்டி வந்துருந்துச்சு. எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை. அதில் சொல்ல போனால் நான் இதை சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்த மாநகர சபையில இருந்து வந்த வண்டியை தயவு செஞ்சு அல்லாவுக்காக இதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. கிளியர் பண்ணி இந்த ஃபயர் சர்வீஸ் இன்னொரு இடத்த ஒரு நடிச்சா மத்தியோ ஒரு பிள்ளை ஒரு குழந்தை பிள்ளை ஒரு ஃபயர் சர்வீஸ் வரலாம். இல்லை ஒரு பவர் காட்டாவோ இல்லை ஒரு பவர்ல இருந்து ஒரு சோட்டா வரக்குள்ள அந்த பிள்ளைக்கு ஏதாவது நடந்தது. அப்போ இந்த டைம்ல ஃபயர் சர்வீஸ் கூப்பிடக்கூடாது, வேலை செய்யற அந்த புள்ள மறுத்தாகல. அப்ப இப்படி ஒரு உயிர் போகிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், ஒரு பிரயோசனம் இல்லாத விஷயம். இதை தயவு செஞ்சு நீங்கள் கண்மான சார் ஆளுநர்ல இருந்து கமிஷனர், பிரதேச செயலர், டிஎஸ் எல்லாரும் தயவு செஞ்சு மேலதிகாரி எல்லாரும் கவனத்தில் எடுத்து ஆஹ் இதுக்குரிய நிலப்பாட்டை பாருங்க. இந்த வீட்டுக்குரிய உங்களால் முடியுமான ஒரு உதவிகளை செய்யுங்க. அன்றாட வாழ்க்கைக்கு இயலாத ஒரு கட்டத்தில் இருக்காங்க, அதுக்குரிய உதவிகளை செய்யுங்க. அதோட சேர்ந்து இந்த மாநகர சபையில இந்த ஃபயர் சர்வீஸ், அதாவது ஒரு அத்தியாவசியமான சர்வீஸ், அதை கொஞ்சம் தயவு செஞ்சு கிளியர் பண்ணி ஒரு நம்மளால முடியுமான எந்த அளவுக்கு மேலே ஏறுமோ அவங்கள ஏறுந்த அளவுக்கு அதை கிளியர் பண்ணி முடியுங்க. நன்றி.
பாதிக்கப்பட்டு நிர்கதியாக்கப்பட்டு நடு வீதியில் நிற்கும் இந்த வீட்டில் வசித்து வரும் குடும்பத்தினருக்கு உதவிக்கரம் நீட்ட சமூக ஆர்வலர்கள் முன்வர வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது.